அகதிகள் மற்றும் புலம்பெயர்ந்தோரை வரவேற்பதில் மிகுந்த ஆர்வம் காட்டும் கனடா தற்போது புகலிட கோரிக்கையாளர்களை எச்சரிக்கும் வகையில் இணையம் மூலமான உலகளாவிய விளம்பர பிரசாரத்தை ஆரம்பிக்கிறது. இந்த விளம்பரங்கள் ஸ்பானிய, உருது, உக்ரேனிய, ஹிந்தி, தமிழ் உள்ளிட்ட பதினோரு மொழிகளில் எதிர்வரும் மார்ச் மாதம் வரை வெளிவரும் என்று கனேடிய குடிவரவுத்துறை ராய்டர் செய்தி சேவையிடம் தெரிவித்திருக்கிறது. முந்தைய ஏழு ஆண்டுகளில் இதேபோன்ற விளம்பரங்களுக்காக செலவிடப்பட்ட மொத்த செலவில் மூன்றில் ஒரு பகுதி தற்போதைய நான்கு மாத கால பிரசாரத்துக்கு செலவிடப்படுகிறது. கனடாவில் வீட்டு விலைகள் அதிகரித்தமைக்கு சர்வதேச மாணவர்களும் புலம்பெயர்ந்தோருமே காரணம் என்று குற்றம் சாட்டப்படுகிறது. கனடாவில் புகலிடம் கோருவது எளிதானதல்ல. அதில் தகுதி பெற கடுமையான வழிகாட்டுதல்கள் உள்ளன. வாழ்க்கையை மாற்றும் முடிவை எடுப்பதற்கு முன் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியவற்றை கண்டறிய வேண்டும் என்று இவ்வாறான ஒரு விளம்பரம் கூறுகிறது. கனடா போஸ்ட் மற்றும் தபால் ஊழியர்களுக்கான தொழிற்சங்கம் ஆகியவற்றுக்கு இடையிலான வேலை நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளது. எனினும் இரு தரப்பினரும் பேச்சுவார்த்தைக்கு திரும்ப விருப்பம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வார இறுதியில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைக்கு பின்னர் தொழிற்சங்கத்தின் பதிலுக்கு காத்திருப்பதாக கனடா போஸ்ட் கூறுகிறது. கனடா போஸ்டின் விநியோகத்தில் அதிக நெகிழ்வுத்தன்மையை கொண்டுவரவும் தொழிலாளர் பிரச்சினையின் சில முக்கிய விடயங்களில் அக்கறை காட்டவுள்ளதாகவும் கனடா போஸ்ட் கூறுகிறது. இரு தரப்பினரும் ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்காக அரசாங்கம் ஒரு மத்தியஸ்தரை நியமித்திருந்தது. எனினும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள இரு தரப்பினரும் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்ளும் விடயத்தில் நீண்ட தூரத்தில் இருப்பதாக கூறி விவாதங்களை நிறுத்தி வைத்தமை குறிப்பிடத்தக்கது. ஆயிரக்கணக்கான தபால் ஊழியர்கள் கடந்த நவம்பர் பதினைந்தாம் தேதி வேலை நிறுத்தத்தை ஆரம்பித்தனர். விடுமுறை கப்பல் சேவை காலத்தின் ஆரம்பத்தில் கடித மற்றும் பொதிகள் விநியோகம் நிறுத்தப்பட்டது. வேலை நிறுத்தம் மூன்றாவது வாரத்தை எட்டியுள்ள நிலையில் அமெரிக்க தபால் சேவை தற்போது கனடாவுக்கான தபால்களை ஏற்றுக்கொள்வதை நிறுத்தியுள்ளது. கனடாவில் உணவு வங்கிகளில் பயன் பெறுவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் உணவு வங்கிகளில் விநியோகம் செய்யப்படும் உணவு வகை வரையறுக்கப்பட்டுள்ளது. சுமார் நாற்பது வீதமான உணவு வங்கிகள் இவ்வாறு உணவு விநியோகத்தை வரையறுக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அநேகமான உணவு வங்கிகள் தங்களது உச்ச அளவு சேவையை வழங்கி வருவதாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டில் ஒரு மில்லியன் பேர் மேலதிகமாக உணவு வங்கிகளில் நிவாரணம் பெற்றுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தின் சரே பகுதியில் ஒரு மாதத்துக்கு முன்னர் காணாமற் போன இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பதினெட்டு வயதான ஜோசப் மகோ என்ற இளைஞரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். இந்த மாணவர் கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி காணாமற் போயிருந்தார். இவரை தேடும் பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்ததுடன் ஜோசப் மாகோ பிரிட்டிஷ் கொலம்பிய பல்கலைக்கழகத்தின் முதலாம் ஆண்டு மாணவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த இளைஞரின் சடலம் தற்போது மீட்கப்பட்டிருப்பதாக அவரது குடும்பத்தினர் சமூக ஊடக வலைதளத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். இந்த சம்பவம் பிரதேசத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவர் எவ்வாறு உயிரிழந்தார், மரணத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்த தகவல்கள் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. கனேடிய போலீசார் இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.